குடமிளகாயை வச்சு ரொம்பவும் ஈஸியான கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, பூரி இதுகளோட சைடிஷாக சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கிறேங்க. அடுத்து இது கூட 2 குடமிளகாயை சேர்த்துக்கிறேங்க. அடுத்து வறுத்த வேர்க்கடலையை கொர கொரன்னு அரைச்சி இது கூட 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. அடுத்து 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 1 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் உப்பு. அடுத்து இது கூட 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. காரம் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதை வந்து முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. அடுத்து வந்து ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் ஜீரகம், 4 பல்லு பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். ஸ்மால் சைஸ் இஞ்சியும் குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெடி பண்ண குடமிளகா வெங்காயத்தையும் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி வதக்கும் போதே குடமிளகாயும் வெங்காயமும் வேகமாக வெந்துடும். குடமிளகா வந்து ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா வேக ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து இது கூட கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகும் வர வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கப்புறம் இது கூட அரை கப்பு ரொம்பவும் புளிக்காத தயிராக இது கூட ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. தயிர் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இது கூட 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக ஒரு 2 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. கிரேவி பாருங்கள், பார்க்கவே எம்மியாக இருக்குது, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது சப்பாத்தி, பூரி இதுகளோட சைடிஷாக சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இது பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.